Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒயிட் குருமா எப்படி வீட்டிலையே ரொம்ப டேஸ்டியாக செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். இதை செய்கிறதுக்கே மினிமம் டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். எல்லாம் அரிஞ்சு கிரிஞ்சு ரெடி பண்ணிட்டோன்னா நமக்கு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்துட்டு சும்மா கொஞ்சமாக வந்துட்டு சன்னாவும் ஒரு ஐம்பது கிராம் சன்னா, அதே சமயம் ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் ரொம்ப வதங்க தேவையில்ல, நமக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறமா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு சைஸ் மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அந்த ரேஷியோவில் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ குருமா தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்லாம். இப்போது நான் ஆல்ரெடி வேக வச்ச சன்னாவையும் உருளைக்கிழங்கையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ இந்த மசாலா கூட கலந்து விட்டு இது ஒரு சைடு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். இதில் காரத்துக்கு பச்சை மிளகா ரெண்டு, தேங்காய் வந்துட்டு பேக் சைடில் இருக்க அந்த பிளாக்லாம் சீவி எடுத்துக்கோங்க. ரெண்டு தேங்காய் பத்தை, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வந்துட்டு முந்திரி பருப்பு. இது வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன் நான். ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு சோம்பும் ஒன்றரை ஸ்பூன் வந்து கசகசா. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா பிசு நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து நம்ம கொதிக்கிற இந்த மசாலா கூட இதை ஊற்றி மிக்சியும் கழுவி கழுவி ஒரு வாட்டி வாஷ் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு உப்புலாம் வந்துட்டு போட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதி வந்துடுச்சுன்னா ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக ஒயிட் குருமா வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு தக்காளி வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெங்காயம் மட்டும் சேர்த்து கூட செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.